Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலுக்கு வாக்களித்த தேவன் அந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றினார். இஸ்ரவேலை குறித்து சொன்ன எல்லா நல்வார்த்தைகளும் வந்து பலித்தது, ஒன்றும் தவறி போகவில்லை என்று சொல்லி யோசுவா 21ஆம் அதிகாரத்திலே 45ஆம் வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு சொன்ன எல்லா நல்வார்த்தைகளும் நிறைவேற்றுவார். ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமை தனத்தில் இருக்கும் பொழுது கர்த்தர் வாக்களித்தது போல அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திலே கொண்டு போய் வைத்தார். என் அன்பானவர்களே, அவர் வாக்கு மாறுவதில்லை, சொன்னதை நிறைவேற்றினார். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே சொன்ன காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகும்படியாய் சகல ஆசீர்வாதத்துக்கு நேராய் பிள்ளைகளை நடத்தும். நீர் அவருடைய வாழ்க்கையில சொன்ன எல்லா நல்வார்த்தைகளும் வந்து பலித்து அவர்கள் சமாதானத்தோடு உம்மை துதிக்க கிருபை பாராட்டி அருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.